ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். தனுசு ராசிக்கு தலைமேல் சுமை. என்ன சார் தலைமேல் சுமை அப்படின்னா, உங்களுக்கு அந்த தலை அப்படின்னாலே வந்து பாருங்க, உங்களுடைய ராசி தான். உங்களுடைய ராசியை சனி பகவான் தன்னுடைய 10ஆம் பார்வையாக பார்க்குறாங்க. அப்போ வந்து அர்த்தாஷ்டம சனியாக இந்த இடத்துல எடுத்துக்கிறோம். அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். அப்போ ப்ரெஷர் வரக்குள்ள என்ன ஆகும், நமக்கு வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கக்கூடும். ஸோ அதில் தான் தலைக்கு மேலே சுமை. தலைக்கு மேலே சுமைனா முன்னாடி எப்பயோ எங்கேயோ ஒரு கடன் வாங்கி வச்சுருப்பீங்க, அந்த கடனை கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிருப்பீங்க. அதன் பிறகு வந்து பாருங்கள், அதை அப்படியே விட்டுருப்பீங்க. சம்டைம்ஸு அது ஒரு கிரெடிட் கார்டாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட வாங்கிடலாம். அப்போ அவங்களாம் வந்து மறுபடியும் அந்த கடனை வந்து கேட்பாங்க. அப்போ வந்து பாருங்கள், இப்போ ஓடிட்டு இருக்கிற பிரச்சனையில் இது வேறையா அப்படின்னா அந்த மாதிரி ப்ரெஷர் வந்து இருக்கும். ஸோ ஃபுல் ப்ரெஷரில் வந்து நீங்கள் வந்து இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு வந்து சுமையாகவே அது வந்து இருக்கக்கூடும். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலில் போட்டி அதிகமாக வருங்க. இந்த போட்டி வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய 10ஆம் இடத்தையும் வந்து தொழில் ஸ்தானத்தையும் சனி பகவான் பார்க்க போகிறார். அப்போ தொழிலில் வந்து ஒரு கடுமையான சிரமங்கள் வந்து நிச்சயமாக இருக்கும். அப்போ வந்து அதுதான் சுமையை வந்து கொடுக்கும், உங்களுக்கு வந்து அதிகமான ப்ரெஷரை கொடுக்கும். அது வந்து பிளட் ப்ரெஷராக கூட இருக்கலாம். அதை வந்து நம்மளால் சமாளிக்க முடியுமானா அர்த்தாஷ்டம சனியில் உங்களுக்கு வந்து உங்களை ஓட வைக்கிறதுக்கு அவர் ரெடியாக உங்களை ரெடி பண்ணுவார், தயாரிப்பார். அப்போ அதில் வந்து சுமை இருக்கும். தொழிலில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். ஸோ புதிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க வந்து பாருங்கள், கண்டிப்பாக வந்து கொஞ்சம் பார்த்து நிதானமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதில் வந்து பாருங்கள், கொஞ்சம் சரிவுகளும் வரக்கூடும். அதே மாதிரி பாருங்கள், நீங்கள் வந்து வேலைக்கு போகிறீங்க, வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து பாருங்கள், வேலையில் புதுசாக ஒரு திட்டத்தை போட்டு உங்களுக்காகவே அதை வந்து ஃப்ரெஷ்ஷாக ஓப்பன் பண்ணுற மாதிரியே இருக்கக்கூடும். இப்போ நீ இதை பண்ணணும், இந்த டைம்குள்ளே முடிக்கணும், 12 மணிக்கு நைட்டு முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு போகணும் அப்படிலாம் பண்ணுவாங்க. அது வந்து ஒரு ப்ரெஷரை வந்து கொடுக்கக்கூடும். ஸோ அதுலேயும் நம்ம வந்து எப்படி இருக்கணும்னா, நீங்கள் ப்ரீ பிளான் முன்னாடியே வந்து திட்டமிட்ட காரியங்களை செய்தாலே இந்த சுமைகள்லேருந்து வெளியே வந்து வரலாம். அப்போ தொழிலில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. வேலையில் வந்து இரவு நேர வேலையை வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க நம்ம சொல்லியிருக்கோம். இது ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே இது வந்து கரெக்டாக இருக்கும். அது வந்து ஐடியில் இருக்கிறவங்களுக்கும் சரி, சாதாரண ஒரு வேலையில் இருக்கிறவங்களும் சரி, எல்லாருக்குமே சரி, பணிச்சுமை அதிகமாக இருக்கும். அப்போ தலைக்கு மேலே அதுவும் ஒரு ப்ரெஷராக தான் இருக்கும். அதற்கு அடுத்ததாக சொத்து. சொத்துல வந்து வில்லங்கம். இப்போ வில்லங்கம் வந்துச்சுனால என்னங்க, சொத்தே இல்லை ஆனால் வில்லங்கம் வருதுன்னா இந்த 4ஆம் இடம் ஆக்டிவேஷன் ஆகுதுன்னு அர்த்தம். அப்போ யாராச்சும் ஒருத்தவங்க வந்து பாருங்கள், உங்களுடைய பழைய சொத்து, பழைய பூர்வீக சொத்து அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதில் வந்து டபுள் டாக்குமெண்ட் அடிப்பாங்க, அதில் ப்ரெஷர் வரும். அப்புறம் ரொம்ப இழுபறியான நிலைமையில போகல சுமையை வந்து கொடுக்கும், தலைக்கு மேலே சுமை. இப்போ அதுவும் ப்ரெஷர் தான். அப்போ சொத்துல வந்து வில்லங்கம் வரக்கூடும். அப்போ 4ஆம் இடம் ஏன் நான் இங்கே வந்து சொத்து பிரச்சனைனா 4ஆம் இடத்துல சனி இருக்கார். இது எல்லாமே வந்து பாருங்கள், அர்த்தாஷ்டம சனியை வந்து சனி பகவானை வச்சு தான், சனி 4ல் இருக்கிறத வச்சு தான் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். உங்கள் ராசியை பார்க்கறதுனால தான் இந்த ப்ரெஷர். ராசியை பார்க்கலன்னா இது கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக உங்களை வந்து கொண்டு எடுத்துகிட்டு போயிடுவார். ஸோ இதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்போ இதில் வந்து பாருங்கள், பூராடம், பூராடம், மூலம், உத்திராடம் இவங்களுக்கு என்ன தசை என்ன புத்தின்றதை பார்த்துக்கோங்க. சரி, இப்போ இவங்களுக்கு இது மட்டும் அல்ல, திருமணம், காதல், இந்த காதலில் தாங்க கடுமையான ஒரு மன அழுத்தம் வந்து கொடுக்கும். இதில் வந்து சுமையை வந்து அதிகமாக கொடுக்கும். உங்களை நம்பாமல் போயிடுவாங்க, காசு ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி பாருங்கள், கல்யாணம் வந்து கிட்டக்க போயிட்டு 9 மணிக்கு தாலி கட்ட போகிறாங்கன்னா 6 மணிக்கு பொண்ணோ பையனோ எஸ்கேப் போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். அப்போ அது வந்து என்ன ஆகும், குடும்பத்தில் தலை சுமையை வந்து அதிகரிக்க செய்யும். அப்போ காதலில் வந்து உங்களுக்கு பண விஷயங்களில் ஒரு சுமையை கொடுத்துரும். ஏமாத்திட்டு போகிறத வந்து மனச்சுமை, தலைச்சுமை, தலைமையில வெள்ளம் இதெல்லாம் வந்து இருக்கக்கூடும். ஸோ நிச்சயமாகவே உங்களுக்கு வந்து ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ பணம் ஒரு இடத்துல நீங்கள் கேட்குறீங்கன்னா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு பணம் கிடைக்கிறதுல தாமதமாகும். ஸோ பணம் கிடைக்காத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு சுமை ஏற்படுதுங்களா? அப்போ அதில் வந்து கல்யாணத்தில் தான் முக்கியமாக கர்மா எங்கே சேருதுன்னா காதல்லையும் கல்யாணத்துலேயும் குழந்தையிலையும் தாங்க கர்மா சேரும். அப்போ சனி பகவான் கர்மக்காரகன் அல்லவா, அவர் அந்த இடத்துல உங்களுடைய ராசியை பார்க்கக்குள்ள தான் இதை ப்ரெஷரை கொடுக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இதில் இன்னொன்று விஷயம் என்னென்னா, குடும்ப சிதைவு, அதாவது குடும்பத்தில் வந்து நிறைய ப்ரெஷரை வந்து கொடுக்கும். தலைக்கு மேலே சுமன்றது அதையும் நம்ம எடுத்துக்கலாம். குடும்பத்தில் கணவன் மனைவி சண்டை, பிரச்சனை, பஞ்சாயத்து, கோர்ட்டு கேஸு அதெல்லாம் கூட ஒரு ப்ரெஷரை வந்து கொடுக்கும். அப்போ குடும்பத்தில் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். அப்போ சுமைகள் அதிகமாக இருக்கும். குறிப்பாக பெண்களுக்கும் ஆண்கள் ரெண்டு பேருக்குமே சரிசமமாக தான் இருக்கும். குழந்தைகள், படிக்கிற குழந்தைகளுக்கு வேலை, அதாவது அந்த படிக்கிற குழந்தைகளுக்கு வந்து பாருங்கள், அந்த டைமிங்கில் ரொம்ப அந்த உங்களை வந்து ப்ரெஷர் பண்ணுவாங்க. ஸோ அதில் வந்து கொஞ்சம் தலை சுமை வந்து அதிகமாகவே இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம எப்படி கடந்து போகிறது அப்படின்னா ப்ரேயர்ஸ் பண்ணிக்கலாம். அது ப்ரேயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தியானம் அதிகமாக பண்ணுங்கள். ஒரு கண்டிப்பான கடுமையான காலகட்டம் இருக்குள்ள உங்களுடைய இஷ்ட தெய்வம் நம்ம கூடயே ட்ராவல் தாங்க பண்ணுவாங்க. இப்போ முருகன் உங்களுக்கு பிடிச்ச தெய்வம்னா கண்டிப்பாக முருகன் வருவார். பூராட நட்சத்திரத்துக்கு முருகன் வந்துடுவார் கண்டிப்பாக. மூல நட்சத்திரத்துக்கு ஆஞ்சநேயர் சுவாமி வந்துடுவார். அதே டைமில் வந்து பாருங்கள், உத்திர நட்சத்திரத்துக்கு சுவாமி ஐயப்பன் வருவார். இப்போ இந்த தெய்வத்தெல்லாம் நீங்கள் பிடிச்சாலே போதும். இஷ்ட தெய்வம் நம்ம கூட நீங்கள் சரியான பாதையில் போகிறதுக்கு வந்து வழியை கொடுக்கும். பலன் வந்து பாருங்கள், தலைக்கு மேலே சுமை வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 3 மாதத்துக்கு ட்ராவல் ஆகக்கூடும். ஸோ 3 மாதம், ஏன் 3 மாதம் 8ல் குரு மறைகிறார். அப்போ அதே 4ஆம் இடத்துல அவர் போகிறதுனால சனி பகவானும் குருவும் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு ப்ரெஷரை கொடுப்பாங்க. அதில் கொஞ்சம் நம்ம கவனமாக இருந்துக்கலாம். நிச்சயம் நன்றாக இருப்பீர்கள். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையுமே கொடுப்பார். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.